எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில இந்த வீடியோவிலையும் ஒரு சிறப்பு வாய்ந்த ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போறோம். அதாவது வருகிற தமிழ் மாதமான மார்ச் மாசி மாதத்தின் 25ஆம் தேதி மார்ச் மாதம் 8வது நாள் நிறைந்த வெள்ளிக்கிழமை அன்று பிரதோஷமும் கூடி வரும் அந்த திருநாளிலே மகா சிவராத்திரி எனும் நன்னாளானது வர இருக்கிறது. வருடத்திற்கு ஒரு முறை இந்த மகா சிவராத்திரியாகப்பட்டது வரும். மகா சிவராத்திரி என்று சொன்னாலே நம்மளுடைய உடல் அனைத்தும் சிலிர்த்து போவதை உங்களால் உணர முடியும். இந்த மகா சிவராத்திரி தினத்தன்று எவர் ஒருவர் முறையாக விரதமிருந்து சிவபெருமானை சரணாகதி அடைகிறார்களோ அவர்களுடைய வாழ்விலே அவர்கள் நினைத்ததை அத்துணையும் அடைவார்கள் என்பது சத்தியமான ஒரு உண்மை. அதாவது ஏகாதசிய பார்த்தீங்கன்னா பெரிய ஏகாதசிங்கிற பேருனால மார்கழி மாசம் வைகுண்ட ஏகாதசியை கொண்டாடுவோம். இதே மாதிரி சிவராத்திரி மாதம் தோறும் வந்தாலும் ஒரு பெரிய சிவராத்திரி என்று மகா சிவராத்திரியாக மாசி மாதம் வரும் சிவராத்திரியை கொண்டாடுகிறோம். மற்ற சிவராத்திரிகளில், அதாவது மாதந்தோறும் வருகிற சிவராத்திரிகளில் விரதம் இருந்து சிவபெருமானை அனுஷ்டிக்க இயலாதவர்கள் மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரியில் சிவபெருமானை வழிபட்டு அவரை நாம் சரணாகதி அடையும் பொழுது வருடமெல்லாம் சிவராத்திரி விரதமிருந்த பலனை ஒரே நாளில் நீங்கள் பெறுவீர்கள். எப்படிங்க விரதம் இருக்கணும் அப்படின்னு கேட்டா ரொம்ப சிம்பிளுங்க. மகா சிவராத்திரி நாள் அன்று உணவினை தவிர்த்து இரவு கண் விழித்து சிவநாமம் சொல்லி நாம மனசார வழிபட்டாலே போதும், சிவராத்திரி விரதம் இருந்த பலனை பெறுவீர்கள். முழுமையாக சாப்பாடை தவிர்க்க முடியாது என்று சொல்லுபவர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பால், பழம் முதலிய எளிய ஆகாரங்களை உள்ளுக்கு எடுத்துக்கொள்ளலாம், எந்த தவறும் ஏற்படாது. இதுல இந்த மகா சிவராத்திரியை பத்தி இன்னொரு ஒரு விஷயமும் சொல்றேன். மகா சிவராத்திரி என்பது எந்த அளவுக்கு சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு வருடம் மட்டும் நீங்க இந்த மகா சிவராத்திரி விரதத்தை நீங்க அனுஷ்டித்தீங்க, நீங்க அனுஷ்டித்து சிவபெருமானை வழிபட்டீங்க, இரவு தூங்காம சிவநாமம் சொல்லி அன்று ஃபுல்லா விரதம் இருந்து நீங்க சிவனை வழிபட்டீங்க அப்படின்னு சொன்னா 100 அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும். அதே மாதிரி 100 தடவை கங்கா ஸ்நானம் செய்த பலனும் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. நிறைய புராணங்கள் இந்த மகா சிவராத்திரியினுடைய பலனினை சொல்லுகிறது. முக்கியமா கருட புராணம் சொல்லுது, கந்த புராணம் சொல்லுது, அக்னி புராணம் சொல்லுது. இந்த மாதிரி பல நூல்கள்ல இந்த மகா சிவராத்திரியினுடைய மகிமைகள் சொல்லப்படுகிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இந்த சிவபூஜை அப்படிங்கிறது எப்படி செய்யணும்? அதாவது மகா சிவராத்திரி நாள்ல அன்னைக்கு ஈவினிங் சூரியன் அஸ்தமிக்கக்கூடிய நேரம் தொடங்கி மறுநாள் சூரியன் உதிக்கக்கூடிய நேரம் வரை சிவபூஜை செய்யணும். நம்மளால வீட்டுல ப்ராப்பரா செய்ய முடியலைங்க, அதை பத்தின ஒரு தெளிவு இல்லைங்க அப்படின்னு சொன்னா கவலை வேண்டாம். அருகில் இருக்கிற சிவன் கோயில் போங்க. இரவு முழுவதும் அங்கு 4 கால பூஜையானது செய்வாங்க. அதில் நீங்க கலந்துகிட்டு சுவாமி தரிசனம் செய்யுங்க. தூங்காம இருந்த மாதிரியும் ஆச்சு, சிவபூஜையில கலந்துகிட்ட மாதிரியும் ஆச்சு, சிவமந்திரமான ஓம் நம சிவாயத்தை உச்சாடனம் பண்ண மாதிரியும் ஆச்சு. மகா சிவராத்திரி நாளன்று இரவு ஒரு முறை நீங்கள் சொல்லும் ஓம் நம சிவாய மந்திரம் கிட்டத்தட்ட லட்சம் முறைக்கு சமம். ஸோ ஒரு 100 முறை சொன்னீங்கன்னா எத்தனை முறை சமம்னு நீங்களே பாருங்க. அந்த அளவுக்கு மிக முக்கியமான ஒரு சிறப்பான பலனை கொடுக்கக்கூடியது இந்த மகா சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரி வெள்ளிக்கிழமை வருதுங்க. இந்த தாட்டி நாமெல்லாம் கொடுத்து வச்சவங்க. ஏன்னா இந்த வெள்ளிக்கிழமையில பொதுவா எந்த ஒரு மங்கள நிகழ்வுகள் வந்தாலும் அன்னைக்கு வரக்கூடிய அந்த ராகு கால நேரத்தை நாம தவற விடக்கூடாது. இந்த ராகு கால நேரம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, மனிதனினுடைய விதியையே மாற்றும் சக்தி ராகு கால நேரத்திற்கு இருக்கு. திருமண தடையா, தொழில் தடையா, ஆயுள் பிரச்சனையா, குழந்தையின்மையா, எதுனாலும் சரிங்க, வெள்ளிக்கிழமை ராகு கால நேரம் என்று சொல்லக்கூடிய காலை 10:30 மணியிலிருந்து 12 மணி வரை இந்த இடைப்பட்ட நேரத்துல அருகில் இருக்கிற சிவன் ஆலயம் சென்று சிவனுக்கோ அல்லது சிவன் கோயில்ல கண்டிப்பா துர்காதேவிக்கு சன்னதி இருக்கும். அந்த அந்த துர்காதேவியினுடைய சன்னதியிலேயோ 2 அகல் விளக்குல பசுனை ஊற்றி பஞ்சுதிரி போட்டு தீபம் ஏற்றி ஒரே ஒரு நமஸ்காரம் மட்டும் செஞ்சுட்டு வந்துருங்க. 11 வெள்ளிக்கிழமைகள் இதை செய்யற பட்சத்துல வேண்டியது யாவும் அந்த ஈசனின் அருளாலும் அந்த அம்மாவின் அருளாலும் உங்களுக்கு கைகூடும் என்பதிலே ஐயம் ஏதுமில்லை. சோ இந்த மகா சிவராத்திரி நாளன்று எப்படி இரவு பொழுதை நாம் தவறவிடக்கூடாதோ, கண் விழித்து சிவநாமம் சொல்லி சிவனை வழிபாடு செய்ய வேண்டுமோ, அதே போல இந்த ராகு கால நேரத்தையும் நாம் தவற விடவே கூடாது. கண்டிப்பா பயன்படுத்திக்கணும். இது உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும் சக்தி கொண்டதாகவே கருதப்படும். சோ மகத்துவம் நிறைந்த அற்புதம் நிறைந்த இந்த மகா சிவராத்திரி திருநாளை யாரும் தவற விடாதீர்கள். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பயன்படுத்தி பற்பல பலன்களை பெற்று பேரானந்தம் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அம்மாவின் அருளாலும் உங்களுக்கு கைகூடும் என்பதிலே ஐயம் ஏதுமில்லை. சோ இந்த மகா சிவராத்திரி நாளன்று எப்படி இரவு பொழுதை நாம் தவறவிடக்கூடாதோ, கண் விழித்து சிவநாமம் சொல்லி சிவனை வழிபாடு செய்ய வேண்டுமோ, அதே போல இந்த ராகு கால நேரத்தையும் நாம் தவற விடவே கூடாது. கண்டிப்பா பயன்படுத்திக்கணும். இது உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும் சக்தி கொண்டதாகவே கருதப்படும். ஸோ மகத்துவம் நிறைந்த அற்புதம் நிறைந்த இந்த மகா சிவராத்திரி திருநாளை யாரும் தவற விடாதீர்கள். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பயன்படுத்தி பற்பல பலன்களை பெற்று பேரானந்தம் கொள்ளுங்கள். மற்றுமொரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.